ம் ம்
டாக்டர் பாக்குறாங்க, வாங்க போலாம்.
ம் நர்ஸ், ப்ரெஷர் பாருங்க.
டாக்டர், பிபி ரொம்ப ரைஸ் ஆயிருக்கு.
Don't mind, operation பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அது குறைஞ்சிரும்.
ஐயோ, உங்க ஆபரேஷனை நினைச்சுதான் என் பிபியே ரைஸ் ஆயிருக்கு. பேசாம என்ன வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க. நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டே சரியாயிக்கிறேன்.
என்ன பேசுறீங்க? மனுஷனுக்கு ஒரு பிரச்சனை வந்தா சாமி கிட்ட போவோம். அந்த சாமிக்கே பிரச்சனை வந்தா
இப்ப ஏன் சம்பந்தமே இல்லாம இத சொல்றீங்க?
அதாவது டாக்டர் என்ன சொல்ல வராருன்னா, மத்த ஆர்கன்ஸ்ல பிரச்சனை வந்துச்சுன்னா மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனா ஹார்ட்டுக்கே ஒரு பிரச்சனை வந்தா அது ஆபரேஷன் பண்ணி தான் சரி பண்ணணும். அதை தான் டாக்டர் சொல்ல வராரு.
ம்
அதை இப்படியே சொல்லிருக்கலாமே, எதுக்கு தேவையில்லாம சினிமா டயலாக் எல்லாம்?
என்ன பொசுக்குன்னு இப்படி அசால்ட்டா சொல்லிட்டீங்க? அதாவது ஜனங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல வரதா இருந்தாலும் அது சினிமா மூலமா சொன்னாதான் அது உடனே ரீச் ஆகுது. ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? மனுஷங்களுக்கு மனசு சரியில்லைனாலும் தேட்டருக்கு தான் போறாங்க, உடம்பு சரியில்லைனாலும் தேட்டருக்கு தான் போறாங்க. ஐ மீன் ஆபரேஷன் தேட்டருக்கு.
டாக்டருக்கு சினிமானா ரொம்ப பிடிக்குமோ?
அப்கோர்ஸ், அதான் என்னோட உயிர் மூச்சு. நான் மட்டும் டாக்டர் ஆகலைன்னா இந்நேரம் பெரிய ஆக்டர் ஆயிருப்பேன்.
டாக்டர் டாக்டர் என்ன டாக்டர், எதுக்கு இந்த ஆக்டர் கதெல்லாம்? ஆபரேஷனை பத்தி பேசுவோமே.
எஸ் எஸ் ஓ எஸ் பேசுவோமே.
எவ்வா.
அத்தை, நீங்க தேவையில்லாம பயப்படாதீங்க. உங்களுக்கு நெஞ்சு வலின்னு சொன்னது நீங்க தானே?